அதாவது திருப்பாக்கம் மலையனுடைய செல்போன் யாராச்சும் ஆட்டம் பார்க்குற இடத்துல எடுத்துக்கிறீங்க.
ஏதாவது தவறி போச்சு.
காசு கொடுத்து சூனி வச்சுக்காதீங்க.
ஆமா,
என்ன கூப்பிட்டு உன் வீட்டுல உட்கார வச்சுக்கூடாத, அப்புறம் உன் குடும்பம் இடிஞ்சு பாயா போடும்.
உட்கார வைக்காத, செல்ல கொடுத்துரு.
அதனால யாராவது எடுத்து தெரியாத எடுத்தீங்கன்னா கூட எப்பா கீழே கிடந்து நான் எடுத்துன்னு கொடுத்துருங்க.
அரை மணி இருந்தாலும் பாய போயிடும். கொடுத்துருங்க.
தேவையில்லாத எடுத்துட்டு போனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தேவையில்லாத சூனியம் தான் வரும்.
8ஆம் நாள்
ஆமா,
ஒரு வாரம்.
இப்பெல்லாம் ஐஎம்ஓ நம்பர் கொடுத்தா அவங்க மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துட்றாங்க. எதுக்கு சொல்லணும்?
உடனே
ஆமா, உடனே கொடுத்தா நல்லது.
பாய் பாய் சலாம் அலைக்கும் பாய். பாய்
ஐயா பாய்.
கண்டுக்க மாட்டேங்கிறாருப்பா. வணக்கம் பாய்.
ஏ புள்ளிக்கு கொண்டாந்து போட சலாத்திய கொண்டாந்து
செல்போன் எடுத்துட்டாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
காடி பாக்குறா,
பக்கோடா கால் கிலோ எவ்வளோ?
காடி பாக்குறா,
ஏய் ஏய் வண்டி, ஏய் தண்ணி விட சொல்லுடா கம்யூனிட்டி.
காடி பாக்குறா.
ஆ.
காத்த புடுங்க சொல்றாருடா.
ஏய்,
அப்புறம்
காடி பாக்குறான்னா என்ன சொல்றாரா?
காடி பார்க்கறானா காத்த புடுங்கடான்னு தானே அர்த்தம். அப்புறம் என்ன?
அப்படி கொண்டு போய் விடு.
சைக்கிள் ஓட்ட தெரியாதவன் ஸ்கூட்டி தள்ளி போனோம், எங்கடா மயம் வரும்? டேய், அவனுக்கு ஒரு காட்டு காட்டி விடுறான் கேமராவில் பாவம். ஜவுளிக்கு போய்.
ஏ அப்பா போடுறாருப்பா. பாய்.
புகைப்பிடிப்பது குற்றம்.
ஆ
இது கிராமிய கலை செய்ய, அதான் எனக்கு மூதாதிகள்லாம் செஞ்சாங்க, அதை பார்த்து நம்ம செய்யறோமே தவிர என்னடா அரிய பையன் சிகரெட் வந்து இப்போ 4 பேருக்கு ஊதுறான்னு நினைக்காதீங்க, தப்பா நினைக்கக்கூடாது யாரும்.
ஆ ஆ ஆ யாரு நீ? அரியா பையனா? 49 வயசு ஆகி போச்சு, 60. அரியா பையனா? அரியா பையன். ஏதோ என்ன மாதிரி பையனா கூட பரவாயில்ல. எப்படி ஒரு
அந்த மாதிரி பையனா?
இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கமே கிடையாது.
சரியான தூக்க நேரம்
எட்டு தான் ஒரு கட்டு. ஆ
கும்பலை கூட்டி வச்சுக்கிட்டு
ஆ
இந்த தழையை கொண்டு போய் நாத்தங்கள் ஓட்டு நாத்து விட்டாங்க.
ஆ
4 ஏக்கர் நாத்து பிடிக்கணும்ல, இந்த தழையை வச்சுக்கிட்டு அந்த ஒருத்தனை பார், இப்ப சாவலாமா குறைச்சி சாவலாமா, செத்து தொலைய மாட்டேங்கிறான் வச்சுக்கிட்டு.
ஆமா ஆமா. ஆ ஆ
அவன் பொண்டாட்டி அரிய குட்டி.
எப்படி இது?
பட்டு போடை கட்டி வச்சு டபிக்கி டபிக்கி அடிச்சுட்டு கிடைக்கிறான்.
ஆஹா
ரெண்டு பேர் தங்கி போறான்.
ஆ
ஒருத்தன் ஓய்வை ஆட்டான். இங்க என்ன மயிறு புடுங்குறீங்க?
மயிறு புடுங்க. இதுல எங்க மாரியாத்தா இருக்கு. மாரியாத்தா குலதெய்வம். காளியாத்தா காளியாத்தா உத்து உத்து பார்க்காத, உத்து உத்து பார்க்காத பாய்.
வாயில பறந்துருப்பான்.
இதுவே உங்க மாதிரி உக்காரு இதுல இருக்கு.
அப்புறம் ஓத்தாங்கிறானே இந்த வேஷத்துல உனக்கு எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறானு வேற.
ஆமா ஆமா.
மத்தாளக்காரனை கொண்டு சொல்றான். முன்னாடி நீ 6 மாசம் மாசமா இருப்பேன். மத்தாளக்காரன் மாசம் இல்லைண்ணா.
என்ன இப்பயா 80 வயசுல ஏன் பாய் என்ன பாய் உத்து உத்து பாக்குற?
இத வச்சுக்கிட்டு என்ன மயிறு புடுங்குறேன்?
குலதெய்வம் சாமி இருக்கா? சாமி கும்பிடுற தெரிஞ்சா இப்ப பாரு எங்கடா செல்லாத்தா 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 அந்த மாரியாத்தா அம்மா சரணோ ஐயம்மா சரணம் அம்மா
எடுறா உடுக்க.
சாமி பாத்துக்கிறேன். அப்புறம் சாமி பாத்துக்கிறேன்.
தம்பி தம்பி 2000 ஐயா ஏன் ஓசியில் வாங்கிட்டு வந்துக்கிறேன்டா. டேய் 500.
பெருத்த பணக்கார பையன்.
ஆ
எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க.
கட்டி போடு கட்டி போடு.
ஒருத்தர் சவுதியில இருக்கா, ஒரு துபாயில இருக்கான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் வெளிநாட்டுல.
பிளைட்ல துட்டு வந்துட்டு இருக்குது, கூட சிகரெட் பேண்ட் வந்துட்டு இருக்குது.
இதெல்லாம் வெளிநாட்டு சிகரெட்டா?
ஒரு நாளைக்கு ஏய் கொஞ்ச நேரம் இரு.
என்ன பாய்? எங்க பாய் எனக்கு ஒன்று கூட கூடாதா பாய்? இன்னைக்கு தான் கத்துக்கிட்டேன்.
அப்படியே மூந்து பாத்துக்கு,
ஐயா வெளிநாட்டு சிகரெட் அது.
அதுக்கே காசு கொடுக்கணும்.
ஏய் செண்டு வாசம் வருதுப்பா.
கொஞ்ச நேரம் இரு. இது என்ன உன் வீட்டுல போனவங்க
என்னைக்கு போன வருஷம் ஒன்று வேந்தது பரவாயில்ல, இந்த வருஷம் வேந்ததுன்னா ஒரு 10 மூட்டை அரிசியாவது வரும்னு பார்க்குறோம்.
ஏன் போனதுண்டாவா? உங்க அம்மா செத்து வந்து 2 வருஷம் ஓட்ட.
ஏ அப்படியே போக கொடுக்கணும். அந்த பூச்சி எதுக்கு போகுதான்னு பார்ப்போம்.
பிளைட்ல துட்டி வந்துகிட்டே இருக்குது.
ஊதி ஊதி அந்த பூச்சிலே விடு.
கிடிகிடி கிடிகிடின்னு கட்டி கட்டா பணம் வந்துகிட்டே இருக்குது.
ஆ
பெருத்த பணக்கார பையன்.
பாய்
பணத்துக்கு துட்டுக்கு எனக்கு பஞ்சம் இல்லை.
பஞ்சம் இல்ல. ஆ
என்ன இப்ப உனக்கு தடுக்கை பிடிக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இதெல்லாம் என் குலதெய்வம் இருக்குதியா? குலதெய்வம் ஏன் சாமி நாங்க கும்பிடுறோம் பாரு.
ஓ சாமி நீ கும்பிட்டு இருக்கிறேன்.
சாமி மரவனை விட்டு எங்க வானம் வெடிக்கத்தான் இல்ல.
அம்பாள் அமர்ந்திருக்கிறாள்.
ஓ
ஆ அப்படின்னா
வீட்டுல ஒரு மௌத்தானா அடே போன வெதிச்சு வச்சுக்கி
சரி, வீந்து போறது தப்பு இல்ல.
ரேடியா கட்டிட்டு கம்பத்து கம்பம் உடனே வச்சுட்டு
ஆ ஒரு பந்தல போட்டு ஒரு 100 சேரை போட்டு ரேடியோ கட்டி மோள அடிப்பான் பாரு.
எல்லாம் சொந்த பந்தம்லாம் வந்து அழுவாங்க.
சொந்த பந்தத்தெல்லாம் எல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு மூக்குல இருக்கிற சளியெல்லாம் சிந்தி அவங்க வீட்டுல தடவிட்டு
ஆ அதே தான் பொம்னாட்டி வேணா வேலை போறோம்.
உன் சலுப்புல அங்க போய் சொல்லிக்கிட்டு உன் பேரை பேரை வச்சுட்டு ஆயிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
என் வீட்டுல மௌத்தானா
ஆ
ஏன் கேள், உளுந்தூர்பேட்டைக்கு ஒரு பையனை போட்டு ஒரு ஆளா இருக்கும்.
ஏன் பாய் அனுப்புவா?
எல்லாம் கண்ணு குட்டி ஒண்ணு புடிச்சுன்னு வரும்.
ஆ என்ன குட்டி? கண்ணு குட்டி.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி கால கண்ணுக்குட்டி.
கண்ணு குட்டிங்கிற என்ன குட்டினா என்ன பண்ணி
பாய் இதெல்லாம் கஷ்டமாச்சு பாய்.
ஏடி கையடி எல்லாம் கண்ணு குட்டி புடிச்சு வாழை எடுத்துட்டு காலை எடுத்துட்டு துடுக்கு துணுக்கு துணுக்கு துணுக்கா நரி சீரக சம்பா அரிசி கொண்டு வரும்.
ஆ ஆ ஆ நறுக்கி அரிசி கொண்டு வந்து
மாட்டுக்கரை பரியாணி பண்ணி வச்சுட்டு
ஆ பிரியாணி பண்ணிட்டு ஆ
சொந்த பந்தத்துக்கு ஆள் அனுப்பி எல்லாத்தையும் அமர வச்சு மூக்கை பிடிக்க மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வத்தி எடுத்து வச்சுட்டு அமைதியா இருப்போம்.
ஆள் அனுப்பி ஆ ஆ ஆ ஆ யார் செத்தாலும் அழுவ மாட்டீங்க.
ஏன் கேள், அல்லாஹ் கொடுத்தார், அல்லாஹ் எட்டி போட்டார்.
ஆ
நீ என்னங்க மாதிரி புடுங்க? நீ
அப்பா அம்மா செத்தா பொண்டாட்டி புள்ள செத்தா அழுவ மாட்டா.
யார் சத்தாலும் அழ மாட்டோம்.
சூப்பர்.
செல்லம்பட்டில் உங்க அம்மா ஒரு நாள் துலுக்கம் தான் வச்சிருந்தாரோ?
என்ன சந்தேகமா இருந்தா போக வேண்டாம், போய் கேட்டுட்டு
ஏ அரிசி புள்ள பொண்ணு கட்டுறாங்க அவரு.
நாளைக்கு போய் கேட்கறேன். அச்சசல் துலுக்க மாதிரியே இருக்குது.
ஆ
இப்படி வா.
ஏங்க பாய் வாடா வாடா
இதுல பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறா போட்டு.
அது என்னமோ ஈ வந்தது கதுண்டு வராத வா.
டேய், என்னவோ சொல்லாத மாதிரி ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
எங்க சமுதாயத்துல ஒரு பாட்டு பாரு கேக்குறியா?
என்ன பாட்டு?
பாட்டுமா?
ஏ பாடு.
அல்லா அல்லா நீ தானே அன்பின் எல்லை. அல்லா அல்லா
இல்லாத இடமே இல்லை, நீதானே.
உடலுக்குள் ஒன்பது வாசல், மனதுக்குள் என்பது வாசல். எல்லோரும் வணங்குவார்கள் பள்ளிவாசல். அல்லா அல்லா. இப்படி பாட்டு பாடிட்டு இருக்குது.
ஆமா ஆமா,
இது எங்க சமுதாயத்தில் செய்யக்கூடிய பாடு.
உங்க பழக்கம்.
நீ மாதிரி ஒத்தா காளி ஒத்தானுக்கு ரேடியோ கட்டிட்டு கிடைக்கிறீ.
ஓத்தா ஓத்தான்னா அப்புறம் நான் ஏதோ பேசுவேன். ஏன்னா அப்புறம் அப்புறம் அதை பேசுறான்னு வீட்டுக்காரன் சண்டை போடக்கூடாது.
அது ஒரு பக்கம் காடி. ஏய், அதெல்லாம் பாதி கொஞ்சம் பையன் மகனே, நீ வாடாங்க.
ஆ
நேரமாகுது.
ஆ
ஒரு நாளைக்கு 5 முறை அல்லாஹ் தொழணும்.
சரி.
என்னுடைய வழக்கம்.
ஆ
சீக்கிரம் பாணி பார்க்குறேன், காடி பார்க்குறேன்.
தண்டா பானியா காரா பானியா பாய்?
சுத்து சுடு தண்ணி பச்சை தண்ணி கேட்குறேன்.
கேட்குறேன்.
பச்சை தண்ணி தாண்டியா.
பச்சை தண்ணி.
இது கீழே போடு.
நேரமாவது எடுத்துட்டு வா.
இங்க இருக்கிறாங்க போறா. தண்டபாணி இங்க இருக்கா? பாணி இருக்கா? தண்டபாணி வேணுமா? தண்டபாணி வேணுமா? தண்டபாணி பொட்டி மேல இருக்குது. ஊற்றி போடுற மாதிரி
கொஞ்ச நேரம் அப்படி இருந்துக்கு
ஆ
குறைப்போம்.
ஏன் ஓதடிக்குமா?
அவர் எம்மா தாராளமாக பண்றான்னு பாடுறான்.
சென்ட் அடிக்கிறார், சென்ட் அடிக்கிறார் பாய். நீ அந்த பக்கம் போய் அடிச்சுக்கப்பா, வாட வராதுப்பா.
மும்தாஜ் மும்தாஜ் மும்தாஜ்
மும்தாஜா சாலிகா பேகமாம் பாய். சாமி நீர் வேலை ஆகுது.
சொல்லு அடியா சொல்லு.
ஏ அப்பா களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு ஒன்றை கூட்டிட்டு போனா போத மாட்டேங்க.
பாணி எவ்வளவு மீதி இருக்குது பார்.
ஏ அப்பா முக்கா சொம்பு அப்படியே வச்சுக்கிற பாய்.
அதுக்குதான் சொன்னான், தொட்டு கொடுத்து வாங்கலாம், துலுக்க பிள்ளைய வாங்கணும்னு சொல்லி.
என்னன்னு? ஆமா நான் சொல்ல மாட்டேன்பா.
கருத்தா பழைக்கும்.
ஆ எவன் சொல்லு?
நீ மாட்டுக்கு போலே ஒரு தொட்டில போய் சூத்து கட்டிட்டு வந்துட்டு
ஆ ஆ நீ மட்டும் சொல்லி சொல்லுங்கிற எவன் சொல்லிவிட்டு சேர்ப்பிடுவாங்க.
ஆட்டக்காரெல்லாம் குளிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறான்.
ஆ ஆ
எப்படி தண்ணி மீதி இருக்கு, பானை எப்படி இருக்குது பாத்தியா?
ஆ நீ நோய் தான் இருக்கு.
கொஞ்ச நேரம் இரு. இவ்வளவு இடிச்சுக்கு இறுக்கி பிடிச்சிக்கு.
எதை என்ன பண்றது? நம்ம செட்டில் பேசுறது தான் அதிகம்.
நடைய போய்க்கு.
ஆ
ஹலோ அக்பர், ஹலோ
சப் சப் சியாப்
அசதன் முகமது அசுதல்லா ஐசலாத் ஐ அலல்பலாத் லா இலாஹ இல்லல்லாஹ்.
கூச்சுடாதடா.
ஹலோ அக்பர், ஹலோ அசதன் முகமது அசுதல்லா
அப் அப்.
ஐசலாத் அலல்பலாத் லா இலாஹ இல்லல்லாஹ்.
ஏ புள்ள அல்லா கூதி ஏந்திரி 5 மணி ஆகி போச்சு. பால் கறக்க போடு, சாணி போடுறி போடுறி சீக்கிரம்.
ஹலோ அக்பர், ஹலோ.
Up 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 down.
ஏ குடியா வச்சு வையா, என்ன பண்றான்
என்ன ஒரு துண்டுக்கு அம்மா போகுது.
அவன்? இந்த மாதிரி பண்ணாதான் கீச்சிருவான்.
போனா துண்டு தானே போவேன், என்ன உயிரா போடும்?
இந்த மாதிரி பண்ணாதான் கீச்சிருவான்.
நீ செவனியா நின்னு என்ன பண்றீங்க? இந்த பணம் போகும்போது முன்னாடி போ வீந்துக்கு அடா
ஆமா, அதான் நம்ம நம்ம ஏரியாவில்.
நீர் மட்டும் பாக்குறாரு. பாய், ஒரு 20 அடியில தண்ணி வந்துருமா? இல்ல 2 அடியில வந்துருமா?
இப்படி வா.
அங்க வண்டியில் போய்
என்னை பார்த்தா உண்மையான பாயாக தோற்றம்.
இல்ல இல்ல, தலைவணியாட்டம் தோட்டுறோம்.
அப்படி அல்லவே 9 நவகிரகம் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ ஆமா
அதிலே ராகிக்கிறவன் நான் தான்.
ஆமா ஆமா.
தன் குட்டியை தானே பொசிக்கக்கூடிய கொடூர குணமுள்ளவன்.
ஆ ஆ ஆ
ஆனால் உருவத்தை மாற்றி வாய் உருவெடுத்து வர சொல்லிருக்கிறார் மண்டலேசன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லிட்டு வரேன் ஐயா.
வேகமாக சென்று வாய் வந்துகிறேன் சொல்லிட்டு ஓரியா.
பாய் வந்திருக்காரு, வாங்க வாங்க.
சீக்கிரம்
வணக்கம்.
மந்திரம்.
ஐயா.